அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 42 கேள்வி குறள் எண் 412. செவி குணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், செவிக்கு உணவாகிய கேட்கும் இன்பம் இல்லாத போதுதான் உடலை ஓம்பும் பொருட்டு வயிற்றுக்கும் சிறிது உணவு கொடுக்கப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக சொல்கிறார்கள். செவிக்கு உணவாகிய கேள்வி அறிவு கிடைக்காத நேரத்தில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். செவிக்கு இன்பம் பயக்கும் ஒரு செய்தி கிடைத்தால் மனிதருக்கு வயிறே பசிக்காது. நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறோம். சில சொற்பொழிவுகளை கேட்டாக்க அந்த சொற்பொழிவுகளிலிருந்து அவங்களால அந்த செவியை எடுத்துட்டு வரவே முடியாது. அப்போதுதான் சொல்லுவார்கள், வள்ளுவ பெருந்தகை கூட இதுக்கு ஒரு குறள் சொல்லியிருக்கிறார், கேட்பார் பிணிக்கு தகைவாய் கேளாரும் வேட்ப முடிவுதான் சொல்லு என்ற குறள் கூட இருக்கிறது. அதாவது பேசியவர் ஏன் சீக்கிரம் விட்டு விட்டார், இன்னும் பேசி கொண்டிருக்கலாமே என்ற பொருள் தான் இந்த குறளுக்கு விளக்கம். சரி, அது இருக்கட்டும், அது அப்புறம் பார்ப்போம். அதாவது செவிக்கு இன்பம் பயக்கும் ஒரு செய்தி கிடைத்தால் மனிதருக்கு வயிறே பசிக்காது. அந்த ஆனந்தத்தில் உடல் கூறுகள் ஆனந்தத்தில் அத்தனையும் தன்னை மறந்து செவியின் உதவியால் இன்பத்தில் திளைக்கும். இன்பம் பயக்கும் செய்திகள் கிடைக்காமல் இருக்கும் பொழுதுதான் உடல் கூறுகள் ஆனந்தத்தை இழந்து சோர்வாகும். அப்பொழுது மீண்டும் புத்துணர்ச்சி சக்தி பெற சிறிது உணவு கொடுத்து உடலை சமநிலைப்படுத்த வேண்டும் என்கிறார்கள். பழங்காலத்தில் சான்றோர்களும் பெரியோர்களும் உணவினை துறந்து கேள்வி ஞானத்திலே இருந்திருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை கூற்றினை மெய்ப்பிக்கும் வகையில். இன்றைய காலகட்டத்திலும் வள்ளுவ பெருந்தகை கூற்றினை மெய்ப்பிக்கும் வகையில் செவியில் வைத்த செவி பேசியை எடுக்கவே மாட்டேன் என்கிறார்கள். வீட்டில் இருப்போர் உணவு உண்ண வாருங்கள் குழந்தைகளா என்று அழைத்தால் கூட அவர்கள் கேள்வி ஞானத்தில் இருக்கிறார்களா, இல்லை செவியில் வைத்திருக்கும் செவி பேசியால் காது கேட்கவில்லையா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் கேள்வி ஞானத்தில் மூழ்கி இருப்பார்கள். அந்த நேரத்தில் செவிக்கு இன்பம் கொடுக்கையில் எப்படி வயிறு பசிக்கும்? ஒரு நாளும் பசிக்காது. செவிக்கு இன்பம் இல்லாத போது வயிற்றுக்கு உணவு கொடுக்கும் இந்த நிலையைத்தான் வள்ளுவ பெருந்தகை செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்ற குறள் மூலம் வயிற்று பசி என்பது இரண்டாவதுதான். அது செவிக்கு இன்பம் பயக்கும் கேள்விகள் இருக்கும் வரை அது இருக்காது, அதாவது வயிற்று பசி இருக்காது என்று சொல்லி செவிக்கான பெருமை குறித்து கேள்வி என்னும் அதிகாரத்தில் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.